Hi hello guys, நான் உங்கள் Shan.
நான் உங்கள் பிரஷா.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிச்ச நாளைக்கு அப்புறம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நாம் எங்கே இருக்கோம் அக்கா, நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
இது வந்து லோட்டஸ் ரோட்ல வந்து டெலிகாம் கிட்ட. நாங்கள் இங்கே வந்தது என்னது காரணம்னா, இங்கே ஃப்ரூட் சாலட் வந்து ரொம்ப சீப்பான ப்ரைஸ் ஒன்று கொடுக்குறாங்கன்னு, அதுவும் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அதை பற்றி நாங்கள் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ ஒன்று கொடுக்குறதுக்கு தான் வந்திருக்கேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நிறச்சி தந்துருக்காங்க. நானூறுரூவாய்க்கு நஷ்டமே இல்லை. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்லுங்கக்கா.
ம் ஃப்ரெஷ் ஃப்ரூட் நான் சொன்ன முதல்ல உங்களோட வீடியோவில் சொன்ன மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ரூட்டாக தான் இருக்குது. பட் இதில் ரொம்ப இருக்குது பனானா அண்ட் வந்து பப்பாயா தான் ரொம்ப இருக்குது. அன்னாசி ஒரு ரெண்டு மூணு போட்டிருக்காங்க. பட் இது நல்லா டேஸ்டியாக இருக்குது. ஃப்ரெஷ் ஃப்ரூட், எந்த இதுவுமே இல்லை. ஸோ நல்லா இந்த ஐஸ்கிரீம் இல்லாட்டி டயட் பண்ணுறவங்களுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த கடைக்கு வந்து சதவு சதவு பழத்துரு பீமை தான் இந்த கடை பேர். நீங்கள் வந்து இங்கே எனக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து என்ன சொல்லணுன்னு இருந்தால், நம்மளோட எனது கிம்பல் வந்து சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆயிடுச்சு. அதுதான் இப்போ கையால் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பப்பாசி பழத்தை தான் ஊட்டுறீங்க, அன்னாசி ஒன்றுமே வர்றதில்லை.
அன்னாசி ஒரு ரெண்டு மூணு துண்டு தான் போட்டிருக்காங்க. பட் பப்பாசி நிறைய போட்டிருக்காங்க, பனானாவும் வந்து போட்டிருக்காங்க. வந்து நல்லா தான் இருக்கு, நோ இஷ்யூ. டயட் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
மற்றபடி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸோட ஹெல்ப் இப்போ எனக்கு தேவை. ஏன்னா சப்ஸ்கிரைப் குறைவாக தான் இருக்குது. உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் நானும் இன்னும் நிறைய வீடியோ போட்டு மேலே வரலாம். எனக்கான ஹெல்ப்பை செஞ்சு நான் இப்போ இன்னும் மேலே வரணும்னு நினை நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. பாய் பாய்.
வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.